ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த tenth ஸ்டாண்டர்டோட பத்தி வினாவை தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு வாட்டி காதால் கேட்டாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எக்ஸாம்பிள் இது வந்துச்சுனாலும் உங்களால் ஈஸியாக எழுத முடியும். இப்போ பாருங்கள், சூரியகாந்தி பூ சூரியனை நோக்கி திரும்புவதற்கு அந்த பூவில் உள்ள போட்டோரோபிசம் என்ற இயக்கம்தான் காரணம். இந்த இயக்கத்திற்கு சூரியனின் ஒளிக்கதிர் மிகவும் அவசியம். இதனால் இந்த பூ கிழக்கு மேற்கு திசையை காட்டக்கூடியதாக உள்ளது. இதேபோல் சில்பியம் லேசினேட்டம் என்ற செடியும் திசை காட்டும் வேலை செய்கிறது. இந்த செடி வட ஆப்பிரிக்காவில் வளர்கிறது. ஆறு அடி உயரம் வரை இந்த செடி வளரும். தண்டு பகுதியின் கீழே அதிக இலைகளும் மேலே செல்ல செல்ல இலைகள் குறைந்து கொண்டும் வரும். இலைகள் மொரமொரப்பாகவும் எதிரெதிராகவும் இருக்கும். திசை காட்டும் கருவியில் உள்ள காந்த முன் வடக்கும் தெற்குமாக நின்று திசை காட்டுவது போல இந்த இலையும் காட்டுவதால் இந்த செடிக்கு காம்பஸ் என்ற பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, வினாக்கள் பார்த்தீங்கன்னா, சூரியகாந்தி பூ சூரியனை நோக்கி திரும்புவதற்கு காரணம் என்ன? இங்கே ஃபஸ்ட்டு பேரில் இருக்கணும் போட்டோரோபிசம். அப்போ டிக் பண்ணிக்கோங்க, போட்டோரோபிசம். சில்பியம் லேசினியேட்டம் என்ற செடி எந்த நாட்டில் உள்ளது? அதாவது எந்த நாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க? வட அமே ஆப்பிரிக்காவில். வட ஆப்பிரிக்காவில் இருக்குது. அடுத்து பாருங்க, சில்பியம் லேசினேட்டம் என்ற செடி எவ்வளவு உயரம் வளரும்? இங்கே கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஆறு அடி உயரம். நம்ம ஒரு வாட்டி படித்தாலே நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஆறு அடி உயரம் உடையது, ஆறு அடி. சில்பியம் லேசினேட்டம் என்ற செடியின் இலைகளின் தன்மை யாது? மொரமொரப்பாகவும் எதிரெதிராகவும் இருக்கும். இங்கே நம்ம படித்தோம் பாருங்க, மொத மொரமொரப்பாகவும் எதிரெதிராகவும். அப்போ அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, சில்பியம் லேசினேட்டம் என்ற செடியின் செடிக்குரிய வேறு பெயர் அது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காம்பஸ் செடி. ஏன்னா திசை காட்டுறதால அதோட பேர் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, காம்பஸ் செடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நல்லா நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.